சோத்திரங்க தாவே சோத்திரப்பா. இன்றைய தினத்தில் இந்த வசனத்தை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. எரேமியா தீர்க்க தரிசனம் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கேன். எரேமியா முதலாவது ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கேன். அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏசப்பா என்னதான் சொல்றாருன்னா, நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு நிற்கேன், உனக்கு துணை நிற்கேன் என்று சொல்கிறார். எந்த நீ கவலையும் படாதே என்று சொல்கிறார். நீங்கள் தனிமையில் இருக்கலாம், பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம், பிள்ளைகள் தூராதொலையில் இருக்கலாம், தனிமையில் இருக்கமே என்று தவித்து கொண்டு இருக்கும் மக்களுக்காக இன்றைய தினத்தில் உங்களோடு பேசுகிறார். நான் உங்கள் கூட இருக்கேன் என்று சொல்கிறார். ஏசப்பா கூட இருக்கும்போது நம்ம எந்த கவலையும் பட வேண்டாம். நம்மளுக்கு நம்மளை கண்மணி போல பாதுகாத்து கொள்வார் ஏசப்பா. இந்த செபத்தை மூலம் உங்களோடு பேசுகிறார், நான் இருக்கேன் என்று சொல்கிறார். இந்த செபத்தை இதோடு முடித்து கொள்கிறேன். நன்றி.